Hi friends, welcome to Yassin readymade. Bakrid எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. பக்ரீத்துக்கு அப்புறம் நம்ம கடையில் நிறைய மாடல்லாம் வந்து வந்திருக்கு. ஃபெஸ்டிவலுக்கு மட்டும்தான் புது புது மாடல்லாம் வரும் அப்படிலாம் கிடையாது. நம்ம கடையை பொறுத்தவரை மந்த்லிக்கு எப்படியும் ஒரு டூ டைம்ஸாவது அப் அப்டேட் மாடல் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்ம கடையில். அஃபோர்டபுள் ரேட்டில் மக்களுக்கு எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ, சிறப்பாக கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம யாசின் ரெடிமேட். நம்ம யாசின் ரெடிமேட் எங்கே இருக்குன்னா மதுரையில் தான் இருக்குது. மதுரையில் நியூ ராஜ்மஹால் நிறைய பேத்துக்கு தெரியும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆர் மெட்டல் இருக்கும், கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது, யாசின் ரெடிமேட். வாங்க இப்போ வந்து அஃபோர்டபுள் ரேட்டில் என்னென்ன மாடல்ஸ்லாம் நியூவாக வந்திருக்குன்னு பார்க்கலாம். வீடியோவை பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் நிறையா கூட கூட தான் எங்களுக்கும் அடிக்கடி வீடியோ போடணும்னு எங்களுக்கும் தோணும். நம்மள்ட்ட வந்து குரியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன் ஒரு பீஸ் கூட வந்து நீங்கள் வந்து குரியர் வாங்கிக்கலாம். அந்த குரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நம்ம கடையில் உள்ள நியூ மாடல்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து நியூ பார்ன் பேபிக்கு ஃபைவ் மந்த் சிக்ஸ் மந்த் வரை போடலாம். ஸ்லீவ்லெஸ் மாடலு, காட்டன் டைப்பு, இந்த மாதிரி வந்து பேண்டிஸ் தனியாக வந்துடும். இது வந்து நூற்றி இருபது ரூபா. மேலே இந்த மாதிரி ஜிகினா டிசைன் வந்திருக்கும், இந்த மாதிரி பாசி ஒர்க்கு வந்திருக்கும், செமையாக இருக்கும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், yellow colour, sky blue colour, இந்த மாதிரி மூணு கலர் வரும். மேக்ஸிமம் ரெண்டு மூணு கலர் வரும். கலர்ஸும் உங்களுக்கு நான் வந்து ஃபுல்லாக காமிச்சிடுறேன். அடுத்து அப்படியே பார்ப்போம். அடுத்துமே வந்து உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வர போகிற சைஸு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செப்பரேட்டு தனி கோட்டு உங்களுக்கு. இதுவுமே வந்து கேர்ள் பேபிக்கு சிக்ஸ் மந்த்தில் இருந்து ஒன் இயர் வர போடுறது. இதோடைய ரேட் வந்து டூ ஃபார்ட்டி உங்களுக்கு. இது டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸ் பாருங்களேன், yellow colour, baby pink colour, சூப்பராக இருக்கும். துணியுமே நல்லா சாஃப்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பனியன் கிளாத் தான் உங்களுக்கு. அடுத்து அப்படியே பொறுமையாக பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பர் கிளாத்தில் ஒரு மாடல் காட்டுறேன். ஃப்ராக் தான் உங்களுக்கு, கெவுனு தான். அந்த கிளாத்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தாராளமாக வந்து உங்களுக்கு ஒன் இயர் ஒன்னே கால் வயசு வரை போடலாம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா. இந்த கலர்ஸ் பாருங்கள், பிஸ்தா green, onion colour, sandal colour, எல்லாமே செமையாக இருக்கும் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம். இங்கே பாருங்கள், இதுவரை நம்ம பார்த்தது வந்து சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரை பார்த்தோம். இப்போ ஒரு பிராண்டட் ஐட்டம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒன்றரை வயசு வரை போடலாம். ஷார்ட்டாக தான் வரும் ஜீன்ஸ் மிடி. இந்த மாதிரி அடுக்கு மிடியாக வந்துடும். செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பிராண்டட் ஐட்டம், நல்லா இருக்கும். கிளாத்து சூப்பராக இருக்கும். பட்டர்ஃப்ளை ஹேண்ட் வந்துடும். இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்கள். செக்குடு மாடல் தான். பொம்பளை பிள்ளைக்கே செக்குடு மாடலில் செம்மையாக இருக்கும். இந்த செக்குடு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோடைய ரேட்டும் வந்து உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா தான். தாராளமாக வந்து உங்களுக்கு ஒன்னேகால் ஒன்றரை வயசு வரை போடலாம். Branded item. அடுத்து பார்ப்போம், ஒரு ரெண்டு வயசுல இருந்து ஒரு மூன்றரை வயசு வரை போடுற மாடலு. இந்த மாதிரி வந்து ஹேண்டு, இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த்து ஹேண்ட் வந்துடும். இது ஏற்கனவே நம்ம கடையிலேயே வந்து ஒரு பெரிய சைஸில் கொண்டு வந்திருந்தோம். இப்போ வந்து சின்ன சைஸுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி வித் லெக்கினோட வந்திருக்கு. காலர் டைப்பு நிறைய மக்கள் கேட்டீங்க காலர் டைப் கொண்டு வாங்கன்னு. அந்த மாதிரி காலர் டைப் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு வயசுலேருந்து மூன்றரை வயசு வரை இருக்குது. கலர்ஸ் வந்து மூணு கலர் வரும். இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த இடத்துல எலாஸ்டிக் இருக்கும். போன தடவை வந்து எலாஸ்டிக் இல்லாமல் வந்துச்சு. இந்த தடவை எலாஸ்டிக் வந்து வச்சு வந்திருக்கு. அடுத்து பார்ப்போம். அதே மாதிரி ஒரு ரெண்டு வயசுல இருந்து ஒரு நாலு வயசு, மூணே முக்கால் நாலு வயசு வரை போடுற மாடலு. செம்மையாக இருக்கும் கிளாத்து. பெல்ட்டு வந்து செப்பரேட் கிடையாது, அட்டாச் தான் உங்களுக்கு வித்து லெக்கினோட. இதோடைய கலர்ஸுமே வந்து பாருங்கள். Green colour, maroon colour, three fourth ஹேண்டிலையுமே இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல அதே டிசைன் வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த ஹேண்டில் வந்து கீழே என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன் வந்திருக்கும். நவாப்பழ கலர், இந்த மாதிரி நவாப்பழ கலரு, இந்த மாதிரி மூணு கலரு வித்து லெக்கினோட. ஓகேயா? இது வந்து ரெண்டரை வயசுல இருந்து தாராளமாக ஒரு நாலு வயசு வரை போடுறது. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபா. துணி சூப்பராக இருக்கும். அகலமும் நல்லா, கொஞ்சம் பாப்பா ஃபேட்டான பாப்பா இருந்தால் அகலம் நல்லா அகலமாக வரும். இப்போ இதுவரை வந்து நம்ம வந்து ஒரு மூன்றரை நாலு வயசு வரை சைஸ்லாம் பார்த்தோம். அடுத்து வந்து நம்ம வந்து நாலு வயசுல இருந்து அடுத்தடுத்த சைஸ் உள்ள மாடல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம காட்டுற மாடல் வந்து நாலு வயசு, நாலு வயசுல இருந்து அஞ்சு அஞ்சரை வயசு வரை போடுறது. வித் ஹேண்ட் பேக்கோட வந்துடும். இந்த இடத்துல என்னென்னா எலாஸ்டிக் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிளாசோ ஃபேண்ட்டு, பிளாசோ ஃபேண்ட் வந்திருக்கும். வெஸ்டர்ன் டைப் உங்களுக்கு நாலு வயசுலேருந்து அஞ்சரை அஞ்சரை ஆறு வயசு வரை போடலாம் தாராளமாக சைஸு. இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப சீப் தான், முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் உங்களுக்கு.
இதில் கலர்ஸ் பாருங்களேன். கனகாம்பர colour, purple colour, pista green colour, மூணுமே வந்து இங்கிலீஷ் கலர் தான் உங்களுக்கு. செம்மையாக இருக்கும். இந்த இடத்துல டை கட்டின மாதிரி அழகாக இருக்கும். வைப்ஸ் இப்போ உள்ள ட்ரெண்டிங்கு நல்லாயிருக்கும். ஹேண்ட்பேக்கே வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. தாராளமாக வந்து உங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா வரை வைக்கலாம். அந்த அளவுக்கு ஹேண்ட்பேக் நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், ஒரு மெடி டைப் பார்ப்போம். இதுவுமே வந்து நாலு வயசுல இருந்து ஒரு அஞ்சரை ஆறு வயசு வரை போடுறது. இந்த மாதிரி ஃப்ளவரில் இருக்குது. அடுக்கு மெடி மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். குட் டைம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே வந்து பட்டர்ஃப்ளை ஹேண்டு நல்லா அகலமாக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், ஆனியன் கலர், பிஸ்தா கிரீன். இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். துணி ஃபுல் பனியன் கிளாத்து. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அடுத்த டியூஷன் வந்து போடும் போது கூட இந்த மாதிரி போட்டு அனுப்பி விட்டுக்கிறலாம். நீட்டாகவும் இருக்கும், நல்லா லுக்கும் சூப்பராக கொடுக்கும், துணியும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரி ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளை ஹேண்டு இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா, லெகின் வந்து சிம்பிளாக தானே வந்திருக்கும். இதில் லெகின் பாருங்களேன், மேலே நீங்கள் என்ன அந்த பால் பாலாக வந்திருக்கா, அந்த பால் பால் டைப் அப்படியே லெகின் வந்திருக்கும். துணி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பேண்ட்டு மட்டுமே குறைஞ்சது நீங்கள் வந்து ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டி வரும். அந்த மாதிரி குவாலிட்டி சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் உங்களுக்கு துணி. நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து மெடி போட்ட மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஆனால் இது இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரே இதுதான் உங்களுக்கு. சூப்பராக இருக்குல்ல? கிளாத் நீங்கள் டச் பண்ணும் போது தான் தெரியும், செம நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு பால் வரும். இந்த பால் தான் வந்து பின்னாடி உங்களுக்கு கலர்ஸ் வரும். அதே மாதிரி இந்த எல்லோ எல்லோ கலரு, ஓகேயா? இந்த மாதிரி இந்த பேண்ட்டு தான் வந்து இதில் வந்து ஹைலைட்டு, சூப்பராக இருக்கும். இதோடைய ரேட் சொல்லலை, இதை சொல்லிடுறேன். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து உங்களுக்கு நாலு வயசுல இருந்து தாராளமாக ஒரு ஒம்பது வயசு வரை இருக்குது, எட்டு ஒம்பது வயசு வரை இருக்குது. பாப்பாவுடைய வெயிட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து அந்த ரேட்டு வைஸும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ரொம்ப இல்லை, ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா கிட்ட முன்ன பின்ன வரும். அடுத்து ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ் பார்க்கலாம். சோலி இங்கே பாருங்கள், ஃபுல் மிரர் ஒர்க்கு, ஹேண்ட் வந்துடும் உங்களுக்கு, ஹேண்ட் வந்துடும் தனியாக உங்களுக்கு வந்துடும்.
இந்த மாதிரி full mirror work, full stone உங்களுக்கு. இது வந்து நிறைய பேர் பா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதே மாடல் வந்து ஒரு ரெண்டு மூணு வயசு பாப்பாவுக்கு ரம்ஜான் டயத்தில் கொண்டு வந்திருந்தோம். நிறையா மக்கள் கேட்டாங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் கொண்டு வர முடிஞ்சால் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா நாலு வயசுல இருந்து ஒரு ஆறு வயசு வரை போடுற சைஸு கொஞ்சம் ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சோலி துணி சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கயிறு சாலு எல்லாமே கொடுத்துருவோம் நம்ம. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், குங்குமப்பூ கலரு, பீகாக் ப்ளூ, இந்த மாதிரி த்ரீ கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற சைஸ் வந்து உங்களுக்கு நாலு வயசு, இது தாராளமாக ஆறு வயசு வரை இருக்குது. இதோடைய ரேட்டு பார்த்துருவோமா? இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா தான். நாலு வயசுல இருந்து ஒரு ஆறு வயசு அஞ்சு வயசு வரை இந்த ரேட்டு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறும், ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா மாறும். ஒரு எட்டு வயசுக்கு ஃபுல் ஒர்க்கு வந்துடும். இவ்வளோ ஒர்க்கு இவ்வளோ சீப்பான ரேட்டில் நம்மளால் முடிஞ்ச அளவு. அடுத்து வந்து நம்ம ஒரு ஏழு வயசுல இருந்து உள்ள மாடல்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த மாடலை பாருங்கள், அட்டாச் கோட்டு தான் உங்களுக்கு. இதை நம்ம சேனல்லே நிறையா தடவை வந்து காமிச்சிருப்போம், ரெண்டு மூணு தடவை. ஆனால் இப்போ என்ன ஒரு ஹைலைட்னா வந்து துணி சாஃப்டாகவும் இந்த த்ரெட்டு ஒர்க்கு வந்து கோல்டில் வந்திருக்கு, கட் ஒர்க் டிசைனோட வந்திருக்கு. ஓகேயா? ஏதாவது ஒரு வந்து மாற்றம் கொண்டு வரணும்ல, மாற்றம் ஒன்று தானே மாறாதது. அதனால அந்த கட் ஒர்க் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். செமையாக இருக்குல்ல? இது தாராளமாக நீங்கள் வந்து பார்ட்டி வேருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து ஏழு எட்டு வயசு பாப்பாவுக்கு. கலர்ஸ் பாருங்கள், இதோடைய கலருமே வந்து ஆலிவ் கிரீன், ரெட்டு, நவாப்பழ கலர், மூணு கலர்ஸு. இப்போ நம்ம பார்த்துருக்க சைஸுடைய ரேட்டு பார்த்துருவோம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூற்றி அறுபது ரூபா. துணி வந்து உங்களுக்கு லேயர் கூட கூட தான் ரேட்டு வந்து வரும். நிறையா மக்கள் கேட்குறீங்க ரேட்டு சில இது கூட இருக்குது, சில இது கம்மியாக இருக்குன்னு. ஏன் அந்த மாதிரினா வந்து மற்ற சேனல் பார்க்குற மக்களுக்கு தெரியும், இந்த மாதிரி லேயர் ஒன்று ஒன்று கூட கூட வந்து ரேட்டு கூடும். இந்த மாதிரி சில இடத்துல ஒரே ஒரு லேயர் வச்சு நம்ம வந்து ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் வாஷ் பண்ணோன்னா துணி வந்து ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடும். அதை நீங்கள் மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறையா வீடியோ பார்த்து தான் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க, நேரையும் வர்றீங்க கடைக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து இருக்குன்னு வந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசு உள்ள மாடல்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த மாடல் பாருங்கள், இது ஹிப் பெல்ட்டோட வந்துடும். இந்த சால் வந்து அட்டாச் மாதிரியே வந்திருக்கும். இதில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இதே மாதிரி ஒரு மாடல் வந்துருந்துச்சு. மக்கள் அதை நினச்சிட வேண்டாம். இது என்னன்னா இந்த இடத்துல ஸ்டோன் வராது, இந்த இடத்துல பட்டுக்கரை வராது. ஓகேயா? அது வந்து இப்போ சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. சால் அட்டாச் மாதிரி வந்திருக்கும். இந்த மாதிரி ஹிப் பெல்ட் வந்திருக்கும். கொஞ்சம் எதையமா ஓப்பனாக சொல்லிடுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கல்ல, போன வீடியோவில் காமிச்சதே காமிக்கிறாப்புல அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. இந்த இடத்துல ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. இந்த இடத்துல ஹிப் பெல்ட்டு, பட்டுக்கரை மெயினாக பார்த்துக்கோங்க. பட்டுக்கரை இந்த தடவை புதுசாக வச்சு வந்திருக்கு வித்து லெகினோட. இதே நல்ல பிராண்டட் ஐட்டம் தான், சூப்பராக இருக்கும். நீங்கள் வாஷிங் மிஷினே போட்டு எடுத்தாலுமே துணி நல்லா இருக்கும், நச்சுன்னு இருக்கும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி குங்குமப்பூ கலரு, வெந்தய கலரு சூப்பராக இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரை. அதோடைய ரேட் பார்க்கலாம். டிஸ்கவுண்ட் போனால் நம்ம வந்து அஃபோர்டபுள் ரேட்டில் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோடைய ரேட்டு வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. துணி அப்படியே வந்து வியர் பண்ணியிருக்கே தெரியாது, ஆனால் நல்லா ரிச்சாக இருக்கும். வித் லெகினோட வந்துடும். அடுத்து அதே மாதிரியே வந்து ஒரு பதிமூணு வயசு வரை போடுற ஒரு மாடல் பார்க்கலாம். இந்த மாதிரி லேங்கா பட்டு மாடலு எல்லாமே செப்ரேட் உங்களுக்கு. இந்த shawl separate, hip belt separate, contrast colour சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு நவாப்பழ கலர் வரும், ரெட் கலர் வரும், இந்த மாதிரி பீகாக் ப்ளூ வரும். இது நிறைய இடத்துல வந்து லெகின் கொடு கொடுக்க மாட்டாங்க, நம்ம வந்து லெகினோட தான் கொடுக்குறோம். இந்த மாடலுக்கு லெகின் எதுக்குன்னு நினைக்க வேண்டாம். மேக்ஸிமம் எல்லா மாடலுக்குமே லெகின் கொடுத்துருவோம் நம்ம. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஆரி ஒர்க்கு, ஸ்டிக்கர் ஒட்டுறது கிடையாது. பொஃப்கையோட சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு தாராளமாக ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு வரை போடலாம். லீனாக இருந்தால், ஃபேட்டாக இருந்தால் பதினாலு வயசு வரை போடலாம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா. செப்ரேட்டாக நீங்கள் வந்து சாலையும் ஹிப்பல்ட்டையும் கழட்டிக்கிறலாம். அடுத்து பார்ப்போம். அடுத்து பாருங்கள், ஒரு பதினெட்டு வயசு வரை போடுற ஒரு ஃப்ராக் மாடலில் ஒரு ஃபெஸ்டிவல் பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு. க்ரெஸ் துணி உங்களுக்கு, க்ரெஸ் டைப்பு. உள்ளே பாருங்களேன், இது ஒரு லேயரு, இந்த நெட்டில் லேயர் வந்திருக்கும். இது ஒரு லேயரு, இங்கே பாருங்கள், இது ஒரு லேயர், லேயர் வச்சுருக்கோம் பாருங்கள். அப்போ நீங்கள் எதுக்கு இதை காமிக்கிறேன்னா, நீங்கள் வந்து வேர் பண்ணும் போது இதை நல்லா புஃபியாக நல்லா அழகாக இருக்கும். லேயர் கூட கூட தான் உங்களுக்கு அந்த புஃப்னஸ் நல்லா வரும். வித்து லெகினோட இது தாராளமாக வந்து உங்களுக்கு பதினாறு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரை போடலாம். இதோடைய வந்து ஃபுல்லாக ஒரு இது காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ட்ரெஸ் துணி பாருங்களேன், அப்படியே அல அலையா அழகாக இருக்குல்ல. பைனாப்பிள் கலரு சூப்பராக இருக்கும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலரு. இதோடைய ரேட் பார்க்கலாம். இது ரேட் வந்து உங்களுக்கு எழுநூற்றி இருபது ரூபா. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து ஒரு காட்டன் ஃப்ராக் பார்க்கலாம். பியூர் காட்டனில் கை வந்து நல்லா ஷார்ட்டாக வச்ச ஒரு காட்டன் ஃப்ராக்கு. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க வந்து ஒரு ஆறு ஏழு வயசு பாப்பாவுக்கு போடுறது. இரநூத்தி ஐம்பது ரூபா. பியூர் காட்டன் உங்களுக்கு. இந்த மாதிரி உள்ளேயும் உங்களுக்கு காட்டன் துணி தான் வந்திருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து நல்லா டியூஷன் போடும் போது இந்த மாதிரி போட்டு விட்டாங்கன்னா உங்களுக்கு அது அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இதுலேயே ஒரு ரெண்டு மூணு மாடல் இருக்குது. இதுவரை நம்ம வந்து கேர்ள்ஸுக்குள்ள கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ வந்து பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஆறு மாதம் வரை போகிற மாடலு. இது வந்து அட்டாச் கோட்டு தான். இந்த மாதிரி உள்ள டிஷர்ட்டு, ஜீன்ஸ் டவுசரு, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபா. இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி பால் டிசைன் சூப்பராக இருக்கும். த்ரீ டி எஃபெக்ட் இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு மாதிரி டிஜிட்டல் இது கிளாத் நல்லா இருக்கும். இந்த மாதிரி மூணு கலரு, மூணு கலருமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். துணி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இரநூத்தி முப்பது ரூபா தான். அடுத்து பாருங்கள், லைக்ரா பாபா சுட்டு. இந்த மாதிரி லைட் எரியும், சூப்பராக இருக்கும். இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா தான். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், ஆலிவ் க்ரீனு, இந்த மாதிரி ஆரஞ்சு கலரு, எல்லோ கலர், மூணு கலரு சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு ஒன் இயர் வர பாய்ஸ்க்கு போடலாம். அடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி சாஃப்டான டிஷர்ட்டு, ஜீன்ஸ் டவுசரு. இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபா தான். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், க்ரீன் கலரு, கனகாமர கலரு, ரெண்டு கலரு.
அடுத்து பார்ப்போம். அடுத்து ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுல இருந்து ஒரு நாலு அஞ்சு வயசு வரை இருக்குது. இந்த மாடலு சூப்பராக இருக்கும். காட்டன் சட்டை, உங்களுக்கு காட்டன் சட்டை மட்டும் கூட போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி காட்டன் சட்டை, இந்த மாதிரி கோட் டைப்பு, இந்த இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப சீப் தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பார்ட்டி வேர் ட்ரெஸ் தான், பாய்ஸ் கலெக்ஷன்ஸு. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், olive green, onion colour, grey colour. Grey colour வந்து உங்களுக்கு நல்ல லுக்காக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்து ஒரு பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து செட்டு டவுசர் சட்டை, மேலே பாப்கார்ன் சட்டை, கீழே ஜீன்ஸ் டவுசரு. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா. நூற்றி எண்பது இருக்குது, இரநூறுவா இருக்குது, ரெண்டு குவாலிட்டி இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து நூற்றி எண்பது ரூபா. இதோடைய இதை பாருங்கள், பாப்கார்ன் மாடல்ஸு, செக்குடு இல்லாமல் ஃப்ளவர் டிசைன் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு இந்த மாதிரி வரும். இதில் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நான் முடிஞ்ச அளவு ஃபோட்டோ அனுப்புகிறோம். குவாலிட்டி நல்லாயிருக்கும். ரேட்டு நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி ரேட்டில் இருக்கும். அடுத்து வந்து ஒரு செட்டிலேயே பார்க்கலாம். இந்த மாதிரி பாப்கார்ன் சட்டை. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து எட்டு வயசு சைஸு, பையனுக்கு போகிற எட்டு வயசு சைஸு செட்டு தான். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா. செட்டே வந்து உங்களுக்கு அந்த ரேட்டு தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும், சாயம் போகாது, எந்த கம்ப்ளைண்ட் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நம்ம வந்து மாடல்ஸ்லாம் சாம்பிள்ஸ் ஃபுல்லாக பார்த்தோம். நம்ம கடையில் வந்து ஃபெஸ்டிவலு, ஃபங்க்ஷனு அந்த டயத்தில் மட்டும்தான் வந்து மாடல்ஸ் வரும்னு கிடையாது. மந்த்துக்கு வந்து எப்படியும் ஒரு டூ டைம்ஸாவது வந்து அப்டேட் பண்ணிடுவேன் மாடல்ஸு. அப்போ தான் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். மக்களுக்கு வந்து தேவைகள் இருக்கும் போது தான் வந்து ட்ரெஸ் எடுப்பாங்க. அதனால் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம கடைக்கு முடிஞ்சாலும் நேராக வாங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் நம்ம சேனலை பற்றி அறிமுகப்படுத்தி வைங்க. இவ்வளோ நேரம் நம்மளை நம்ம சேனலை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.